ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் பட்டு விழா நடந்தது சமீபத்தில். அதில் வந்து ஒரு மாணவி வந்து என்ன செஞ்சால், கவர்னர்கிட்டருந்து நான் பட்டம் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு துணைவேந்தர்கிட்ட போயிட்டு பட்டத்தை வாங்கியிருக்குது. இது வந்து ஒரு அநாகரிகமான ஒரு செயலுங்கிறதுல ரெண்டாவது கருத்தே இல்லை. இதில் இந்த மாணவி வந்து அறிவியல் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய மாணவியாக என்ன ஆராய்ச்சி பண்ண போகிறாங்கிறது தெரியல. அதாவது ஒரு சபை நாகரிகம் தெரியல. ஒரு விழாவில் ஒரு கவர்னர் வந்து பட்டம் கொடுக்குறாருன்னு சொன்னால் அதை வாங்கணும். அதை விட்டு போட்டு அவரை அவமரியாதை பண்ணிவிட்டு துணைவேந்தர்கிட்ட போயிட்டு பட்டத்தை வாங்கினாங்க. இதில் வேடிக்கை என்னன்னா, அந்த துணைவேந்தர் என்ன செஞ்சுருக்கணும்? அம்மா நீங்கள் செய்கிறது தப்பு, பட்ட விழாவில் கவர்னர் தான் பட்டம் கொடுப்பாரு, அதை நீங்கள் அவர்கிட்ட வாங்குறது தான் சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்கணுமே தவிர, அதை விட்டு போட்டு ஈன்னு பல்லை இழுத்துக்கிட்டு அந்த மாணவிக்கு அந்த துணைவேந்தர் வந்து பட்டத்தை கொடுத்தாரு. கண்டிக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய துணைவேந்தர் இது போல் செய்கிறது வந்து மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம். இதில் வந்து இதுக்காக தான் கல்விக்கூடங்களில் நான் அரசியல் புகுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கல்விக்கூடங்களில் அரசியல் புகுத்துனா நாளைக்கு ஒரு தமிழக முதல்வர் கலந்துக்கக்கூடிய ஒரு விழாவில் வந்து முதல்வரை பிடிக்கலை அல்லது திமுகவை பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் என்ன செய்வாங்க? அவரை வந்து அவமரியாதைப்படுத்துவாங்க. இப்போ இந்த மாணவி கவர்னரை அவமரியாதை பண்ண மாதிரி. அதனால் ஒழுக்கம் முக்கியம். பட்டம் பெற்றவங்க அதை வாங்குறீங்கன்னு சொன்னால் சொன்ன மாதிரி துணைவேந்தரை என்ன செஞ்சுருக்கணும்? தப்புமா, நீ செய்கிறது தப்பு, அவர் தான் இந்த இடத்துல சரியான ஆள், அவர் கொடுக்கறது தான் நீ வாங்கணும்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டு போட்டு பல்ல காட்டிக்கிட்டு ஃபோட்டோக்கு போஸ் கொடுத்து அந்த மாணவிக்கு வந்து பட்டம் கொடுத்ததுங்கிறது மிக மிக தவறான ஒரு விஷயந்தான். இதில் இந்த மாணவி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் வந்து திராவிட பாரம்பரியத்தில் வந்த பொண்ணு, அவர் திமுக கவுன்சிலர் ஒய்ஃபோ ஏதோ, அதனால் இந்த மாதிரி முதல்வரை வந்து ஐஸ் வைக்கணுங்கிறதுக்காக இது போல் நடந்திருக்குது. நான் திராவிட மாடலை பின்பற்றுறத இவர் இந்த கவர்னரு எங்களுக்கு அகேன்ஸ்டாக நடந்துக்கிறாரு, அதனால் நான் அவர்கிட்ட பட்டம் வாங்க விரும்பலை அப்படின்னு சொல்லி ஒரு இட்டுக்கட்டு வேற சொல்லியிருக்குது. இதை விட ஒரு கேவலம் வேறு எதுவுமே இல்லை. அதனால் கல்விக்கூடங்கள்லேயும் கல்லூரியிலையும் அரசியல் வந்து இருக்கக்கூடாது. இருந்ததானா இது போல தான் நடக்கும். இதை விட கேவலம் வேறு இல்லை. திராவிட பாரம்பரியம்னு சொல்லிட்டு இப்படி தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறாங்க. இவங்க ஒரு நாளும் திருந்த போகிறதில்ல. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.